வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. சயின்ஸ்னு சொல்கிறோம்ல, அறிவியல் விஞ்ஞானம் அப்படின்னா என்ன? இதோட வேறுபாடு என்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
சயின்ஸ் என்ற ஆங்கில வார்த்தை லத்தீன் மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. அதாவது அறிந்து கொள்ளுதல் என்ற பொருள். ஆகவே தமிழில் அறிவியல் என்றால் ஏன், எதற்கு, எப்படி என்ற அடிப்படையில் அறிய முற்படுவது. அதுவும் ஒரு கருத்தை முன்வைத்து நிகழ்வுகளை ஆராய்ந்து தரவுகளை ப்ரூஃப் பெற்று பரிசோதனைகளை திருப்பி திருப்பி செய்து நிரூபணம் செய்வதே சயின்ஸ், அறிவியல். தமிழில் அறிவை பயன்படுத்தி அறிந்து கொள்வதை அறிவியல் என்று சொல்லுகிறோம். ஆனால் நமது முன்னோர்கள் அறிவியலுக்கு முன்னமே விஞ்ஞானம் என்ற சொல்லை பயன்படுத்தி இருப்பதாக அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நாம் பார்க்கிற இந்த உலகம், பொருட்கள் அனைத்தையும் நம் முன்னோர்கள் பஞ்சபூதங்களாக வகைப்படுத்தி, அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று என்ற நான்கு பூதங்களால் ஆனது. இந்த நான்கு பூதங்களுக்கும் அடிப்படை ஆகாசம், அதாவது விண் என்ற முதல் பூதமே தோற்றமே என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அறிவியலில் நிலம், நீர், நெருப்பு, காற்றை பற்றி எளிதாக அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்த நான்குக்கும் அடிப்படையான விண்களை பற்றி நம் முன்னோர்கள் தமிழர்கள் ஆராய்ச்சி செய்திருக்கின்றனர். விண்ணின் அளவை பற்றிய கணக்கு கூட ஒரு பாடலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விண் பிளஸ் ஞானம் விஞ்ஞானம். விண் என்ற ஒரு அறிவை வைத்துக்கொண்டு அதிலிருந்து வளர்வதே விஞ்ஞானம். விண்தான் அனைத்து பொருள்களுக்கான முதல் தோற்றப் பொருள். என்ன வேறுபாடு அறிவியலுக்கும் விஞ்ஞானத்திற்கும்? அறிவியலில் ஏற்பட்ட வளர்ச்சி அனைத்தையும் காலம், தூரம், பருமன், வேகம் என்ற நான்கு பரிணாமங்களுக்குள் ஏற்பட்டது. இது ஐம்புலன்களால் உணரக்கூடியது. ஆனால் ஐந்து புலன்களை தாண்டி ஆராய்ச்சி செய்வதும் மனித வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதை உணர்ந்த முன்னோர்கள் விண் பிளஸ் ஞானம், ஞானம் என்றால் உண்மையை உணர முயற்சி செய்வது, அதுவும் விண்ணை பற்றிய, அதுவே அதனுடைய விளைவே மெய்ஞானம் என்று கொடுக்கப்பட்டது. அதாவது அந்த விண் என்ற தோற்றப்பொருளுக்கும் மூலமாக இருக்கும் ஆற்றலை உணர்வதே இறையாற்றல், இறைநிலை, மெய்ஞானம், கடவுள் என்பதாகும். ஆகவே அறிவியல் பருப்பொருளை பற்றியது ஆகும். விஞ்ஞானம் பருப்பொருளுக்கு மூலப்பொருளான விண், அதற்கும் மூலமான இறைநிலையை பற்றியது ஆகும். அதாவது அந்த இறை ஆற்றலே அறிவாக எல்லாவற்றிலும் இயங்கிக் கொண்டிருப்பதை அறிவே தெய்வம் என்றார்கள் நம் முன்னோர்கள்.
அறிந்து கொள்வதை பற்றிய விளக்கங்களை தரும் அறிவியல் அறிவு என்றால் என்ன, எப்படி இயங்குகிறது, அதுதான் இறைநிலை என்ற முழுமை பெற்றுவிட்டால் அறிவியலும் விஞ்ஞானமும் ஒன்றாகிவிடும், உலகமும் அமைதி அடைந்துவிடும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.